ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு மணிலேருந்து வெயிட் பண்ணியிருக்கேன். ப்ரொமோ எப்போ விடுவாங்க எப்போ விடுவாங்க பார்த்தா கரெக்டாக வந்து ஒன்றரை மணி விட்டுருக்காங்க. ஸோ முதல் ப்ரொமோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அண்ணன் சேதுபதி அண்ணன் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு இருக்காப்புல, வெக்ஸ் ஆகிட்டு இருக்காரா காண்டாயிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல, ரொம்ப மிக்ஸ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து அந்த மாதிரி போயிட்டுருக்கு ஓகேங்களா. ஏன்னா வந்து வெளியில் அவரையும் வந்து வச்சு செய்கிறாங்க போல இருக்குது, கண்டஸ்டன்ஸு இப்படிலாம் இருக்காங்களேன்னு சொல்லி மக்கள் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க போல இருக்குது. அதனால் அது ரொம்ப வெறுப்பாக இருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்மால் யூடியூபர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ முதல்ல அண்ணன் வராரு, அண்ணன் உள்ளே வந்தோன்னே வீட்டுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் பண்ணுறது வந்து ரசிக்கும்படியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. பட் ரசிக்கிறபடி கிடையாது. கிட்டத்தட்ட மூணாவது வாரம் இது. மூணு வாரமாக வந்து யாருமே ஒருத்தர் வந்து நம்ம இவங்களை பிடிச்சிருக்கு, இவங்க வந்து நல்லா கேம் விளையாடுறாங்கன்ற விரலை விட்டு என்ற அளவு கூட கிடையாதுங்க ஓகேங்களா. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப மொக்கையாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் ஃபஸ்ட்டு மொக்கை இது மாதிரி ஏதாவது ப்ளா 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 சொல்லிட்டு இருக்கலாம், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அண்ணா அதனால் வந்து ரொம்ப காண்டாயிட்டு இருக்காரு. இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, ரசிக்கும்படி இருக்கனால வந்து சகிக்கும்படியாவது இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டுமே கிடையாதுங்க, சகிக்கிற மாதிரியும் கிடையாது, ரசிக்கிறபடியும் கிடையாது. இதில் வந்து சில பேர் வந்து பண்ணுறது ரொம்ப தவறுன்ற மாதிரி சொல்லிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த Kamurudin மற்றும் துஷார் ரெண்டு பேர் ரெண்டு பேர் தள்ளிப்பாங்கல்ல, அது ஒரு சின்ன விஷயந்தான். துஷார் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா மேபி அவங்களோட கேம் வேறு, பட் வந்து அவங்க பண்ண காரணம் வந்து வேறு. வந்து ஆரோரா கிட்ட வந்து Kamurudin பேசுகிறன்ற மாதிரி வந்து அவங்க மைண்ட் செட்டில் ஏறி அதுக்கப்புறம் தான் கேட்டிருக்காரு. மேபி இந்த கேள்வி வந்து கம்பல்சரி கேட்கணும் சேதன்னா, ஏன்னா வந்து எதனால நீங்கள் அவர் மேலே கோவப்பட்டீங்க, என்ன விஷயன்ற மாதிரி கிளியராக கேட்பார். கிளியராக கேட்கும்போது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆரோராவால் நான் வந்து சண்டை போட்டேன்றது அவர் வாயில அவர் வர வைப்பார் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் அவர் என்ன பண்ணுறாரு நம்மளுக்கு தெரியல ஓகேங்களா. அது ஒன்று கேட்பார். அப்புறமா ஆதிரியை வந்து பாட்டில் வந்து ஸோ பிரியா சொ இவர் பார்வதி சொன்னாங்களா, அதுலேருந்து கோவத்துலேருந்து பாட்டில் அச்சு உடைக்கிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆதிரைக்கு என்ன வார்னிங் கொடுப்பாருன்னா, இது உங்கள் வீட்டு பொருள் கிடையாதுமா, நீ வந்து இங்கே ஒரு கேம் ப்ளே பண்ண வந்திருக்க, ஸோ அதனால் வந்து எல்லா பொருளையும் உடைக்கிறதுக்கு உனக்கான இதே அருகதே கிடையாது. அந்த வார்னிங் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி பிக் பாஸ் இந்த சீசனில் வந்து நிறைய பொருளை வந்து பிக் பாஸ் பொருளை நிறைய பேர் உடைச்சிருக்காங்க ஓகேங்களா. இது ஒரு டாஸ்க், இந்த மாதிரி சண்டைலாம் வரும், இந்த மாதிரிலாம் கோவம்லாம் படணும், அதுக்கு தான் இந்த டாஸ்க்கே வைக்கிறது. நீங்கள் வந்து சும்மா மிக்சர் துண்டு போகிறதுலாம் கிடையாது. அந்த டாஸ்க்லேருந்து நீங்கள் வந்து உங்களோட பேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் வந்து கேம் வந்து நல்லா சுவாரஸ்யமாக இருக்குன்றதை அந்த டாஸ்க் வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம சேதன் வந்து ஆதிரைக்கு வந்து பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் வந்து அவங்களுக்கான ஒரு விஷயத்த வந்து புரியும். இதெல்லாம் வந்து இவங்க வந்து தெரியாமல் பண்ணலை, தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. ஆமாம் யார் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வ இங்கே வந்த கண்டஸ்டன்ஸுக்கு யாருக்குமே வந்து டைட்டில் வின் பண்ணும், இது ஒரு பிக் பாஸ் ஷோ எல்லாம் யாருக்குமே கிடையாது. ரொம்ப எல்லோரும் ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஜாலியாக ஒரு பிக்னிக் போகிற மாதிரி தான் வந்திருக்காங்க தவிர ஒருத்தர் மூஞ்சில கூட அந்த வெறியே கிடையாது. டைட்டில் நான் வின் பண்ணுன்ற ஒரு வெறியும் கிடையாது. இதுதான் வந்து உண்மை.
ஓகேங்களா? ஸோ அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வந்து சகிக்கும்படி கூட கிடையாது, இவங்க பண்ணுறது ரொம்ப ஒஸ்ட்டாக, இந்த கலைப்பு எல்லாத்தையும் தள்ளி விடுறது, எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறது, திவாகர் வந்து கோவப்படுறது, இந்த வீடியோலாம் பின்னாடி பேக்ரவுண்டில் காட்டுறாங்க. இந்த நான் என்ன சொல்கிறேன், குறும்படம் போடுங்க ஐயா, குறும்படம் போட்டால் உங்கள் பிக் பாஸ் வேறு லெவலாக ஓடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை பற்றி அந்த அண்ணன் வந்து அவங்ககிட்ட பேச போகிறாராம். எக்ஸ்பிளைன் பண்ண சகிக்கிற மாதிரி கிடையாது. இது நான் ஒரு ஒருத்தன் வந்து நம்மள வந்துடுவோம்னா ஒரு லிமிட்டை தான் நம்ம தான் சகிக்க முடியும். சரி போடா போடா போடான்னு தான் சொல்லணும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுச்சுன்னா நம்மளால சகிக்க முடியாது. ஸோ இதை பற்றி நம்ம வந்து கிளியராக பேச போகிறோன்ற மாதிரி அண்ணன் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ப்ரொமோல எல்லாம் வந்து வேறு லெவலாக பேசுகிறாரு. பட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா பேசுகிறேன், நீ உட்கார், ஆ நீ எழுதுக்கோ, நீ என்ன என்ன பண்ணுறாரு ஒருவே புரியல மக்களே எனக்கு. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போகிறாரு தெரியல. நிறைய பேர் ஆவலோன்னு வெயிட் பண்ணிருக்காங்க. இதுக்கு மேலே பிக் பாஸோட நிறைய மாற்றங்கள் வரும், பிக் பாஸை டைட் பண்ண போகிறாரு, பயங்கரமாக பேச போகிறாருலாம் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண. அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.